சொல்கிறார்கள் வைதிக அடிப்படை. மூணாவது, இல்ல இல்ல இது நமக்கே உரியதுதான் என்று சொல்கிறார். மூணு கருத்து இருக்கு. ஒண்ணு பாலி பிராகிருதத்திலிருந்து வந்தது, இன்னொன்னு சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது, இன்னொன்னு தமிழுக்கே உரியது. ஆனா Tamil தமிழிலிருந்து வந்ததுதான் தமிழுக்கே உரியதுதான் என்பதற்கு தான் உண்மையில அடிப்படையில சரியான சான்றுகள் இருக்கு. எப்படி சங்க இலக்கியத்துல கலித்தொகையில இருக்கிற தாழ் இசையெல்லாம் இருப்பாங்க. அடிதாங்கும் அளவின்றி அழலன்ன வெம்மையால் கடியவே கனங்குழாய் காடென்றார் அக்காட்டுள் துடியடி கயந்தலை கலக்கிய சின்னீரை பிடியூட்டி பின்னுண்ணும் கலிரணவும். இதெல்லாம் கலி விருத்தம் மாதிரி இருக்கு. ஒரு நான்கடி ஓர் எதுகை அளவான ஓசை வரம்பு இருந்தா விருத்தம். நாலு சீர்ல இருந்து இருக்கலாம். கலித்தொகையிலேயே விருத்தத்துக்கான வேர்கள் இருக்கு. திங்கள் மாலை வெண்குடையான் செங்கோல் சென்னி அது ஓச்சி போன்ற சிலப்பதிகாரத்தின் அந்த வரிப்பாடல்கள் அனைத்திலும் கலி விருத்தம், ஆசிரிய விருத்தம், அத்தனை விருத்தங்களும் ஏன் வண்ண அருணகிரிநாதருக்கு மூலமான வண்ணங்களின் சான்றுகளை எல்லாம் அங்கே பார்க்கலாம். பந்தத்தால் வந்தப்பால் பயின்று உம்பர பயின்று நின்ற உம்பர என்கிற சம்பந்தர் பாடல்களுக்கெல்லாம் வேறை அங்கே நாம் கண்டுகொள்ளலாம். அப்படி கலித்தொகையிலும் சிலப்பதிகாரத்திலும் இருந்தவைதான் கம்பனால் உச்சகட்ட அழகையும் வடிவத்தையும் வனப்பையும் பெற்றன. சரி, வடமொழியிலிருந்து சுத்தமா வரலையானா வந்திருக்க சில வாய்ப்பு. அதுக்கு பேர் சந்த விருத்தம்னு பேர். சந்த விருத்தம் வேற, வண்ண விருத்தம் வேற. முத்தை தெரு பத்தி திருநகை அத்திக்கரை எல்லாம் வண்ண விருத்தம். திருமழிசையாழ்வார் எழுதினதிலிருந்து பாரதிதாசனுடைய நடவு செய்த தோழர் கூலி நாள நாவை ஏற்பதும் போன்றவையெல்லாம் சந்த விருத்தம். இதுல சில வகை மட்டும், எல்லா வகையும் இல்ல, சில வகை மட்டும் வடமொழி சார்போடு இருக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடிப்படை அழகு மாத்திரை என்பது. அதை கூட இசையறிஞர்களும் நாமும் நீங்களும் நானும் சேர்ந்து உட்கார்ந்தா அது நம்ம தக்க தீமி தாளத்துல ஒத்து வந்ததுன்னா நம்மளுதுன்னு சொல்லிடலாம்.
சரி,
எனவே இது மிக விரிந்த களத்துக்குரியது, பல்துறை இணைவோடு செய்ய வேண்டியது, பன்மொழி பயிற்சியோடு செய்ய வேண்டியது. நன்றி.
இல்ல இல்ல இதுல இது தொடர்பா விருத்தம் Tamil சொல் இல்லைங்கிறீங்க.
மைக் மைக் எங்க சார்?
இல்ல, விருத்தம் Tamil சொல் இல்லை, நான் பாவாணரை நம்புபவன்
அதான். ஆனா இந்த விருத்த வடிவம் தமிழுக்கே உரியது.
உரியது. இது நான் சொல்லல, பாவாணரும் சொல்றார்.
இதை மட்டும்தான் எப்படி களையிறது?
சொல்லால் சொல்லால்
ஒரே ஒரு சொல் பேர் சொல்ல ஒரு வார்த்தை.
வடமொழியில வடமொழியில இந்த எதுகை எல்லாம் கிடையாது. அந்த அதனால நமக்கு வந்து ஓர் எதுகை படமும் இந்த மாதிரி அளவத்த நாலடி இந்த விவகாரமே கிடையாதுங்க. அங்க வெறும் எழுத்தெண்ணிக்கைத்தான். அதனால அங்கிருந்து இந்த விருத்தம் வந்திருக்கிறது நியாயம் இல்லை, பேரத்தன.
விருத்தம் பெயரால் வடமொழி, வடிவத்தால் தமிழுக்குரியதுன்னு பாவாணர் சொன்னார்.
வடமொழியாக இருந்தாலும் Tamil.
அதுல இன்னொன்று, மயிலை சிறுமையசாமி மாதிரி இது பிராகிருத சார்புடையதாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆனா எல்லாம் இல்ல, சில வடிவங்கள்
எல்லாம். ஏனென்றால் திருத்தாண்டக யாப்பை முதன் முதல்ல நமக்கு கொடுத்தவர் திருநாவுக்கரசு சுவாமிகள். அவருடைய ஆரிஜின் அங்கதான் போயிட்டு இங்க வந்தா திருநா.
அங்க போயிட்டு இங்க வந்ததுனால தாக்கம் இருக்கு.
ஆமா, அதனால
தமிழர்கள் எப்பவும் பிற சாய தாக்கத்துல உள்ளவங்க தான். இப்ப வந்து ஹைக்கூ, லெமர், கிளமர், ஹைக்கூ எல்லாம் வரலையா வந்திருக்கும். ஆனா எல்லாமே விருத்தத்தின் அத்தனை வகைகளும் வடமொழி, பிறமொழி, பிராகிருதம்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
டாக்டர் அரிமளம் அவர்கள்.
ஆஹ் ஒரே வார்த்தை தான், இது கேள்வி இல்ல. இந்த இசைத்தமிழ், நாங்க தமிழ் இசை என்றதுல ஒரு தாள இயல் இருக்கிறது இல்லையா, பண்ணியல் மாதிரி தாள இயல். இந்த தாள இயலுக்கு அது எந்த அடிப்படையில இயங்குறது என்று சொன்னால் நம்முடைய Tamil யாப்பியல் அடிப்படையில தான் அந்த மொத்த தாள இயலும் இயங்குகிறது. இதுல கோளாறு என்னன்னா, நீங்க தான் முத முதல்ல மனம் வந்து இசைக்காரங்களும் நாமும் சேர்ந்து உட்கார்ந்துக்கணும் செய்யணுங்கிறதுக்கு இதுவரைக்கும் நமக்கு மூவாயிரம் ஆண்டுகள் ஆகி இருக்கின்றன என்பது வரலாற்று உண்மை. இது ரொம்ப அருமையான தொடக்கம் இந்த chemmozhi Manadu.
கட்டுரையாளருக்கு நன்றி. ஏனென்றால் நமக்கு இன்னும் ஒரு இசை கட்டுரை இருக்கிறது. யாப்பு என்பதால் சோர்வடைந்தவர்களுக்கெல்லாம் இசை என்பதால் ஒருவேளை இன்னும் இனிமை கூட்டுவதற்காக பேராசிரியை ராமசீதா லட்சுமி அவர்கள் வருகிறார்கள். கலைஞர் அவர்களின் திருக்கையால் விருது பெற்ற சிறப்பினர். இதோடு நான் இன்னொன்று சொல்ல வேண்டும். உங்களுக்கு தெரியும், பேராசிரியர் மணிகண்டன் அவர்களும் செம்மொழியின் இளம் அறிஞர் விருது பெற்றவர். அவருக்காக ஒரு கை ஆஹ் மகிழ்ச்சி. அம்மையார் அவர்கள் ராணி மேரி அம்மை ராணி மேரி கல்லூரியில் Tamil பேர் இசைத்துறை பேராசிரியராக இருக்கிறார்கள்.
செந்தமிழே உயிரே நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே என்று தமிழன்னைக்கு என் சிறந்தாழ்ந்த வணக்கங்களோடு முத்தமிழ் மெய்கீர்த்தியோடு இன்று நமக்கெல்லாம் இந்த அரங்கத்தையும் இப்பேறுகளையும் பெற்று அனுபவிக்க ஒரு வாய்ப்பு தந்த மாண்புமிகு முதலமைச்சர் கலைஞர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த இத்தகைய அமர்வினை ஏற்படுத்தி கொடுத்த பெருமக்கள் அத்துணை பேருக்கும் அவை தலைவர் அவர்களுக்கும் இங்கே எனக்கு எதிரில் எனக்கு ஆசானாகவும் இன்று இந்த மேடையை நான் பேசும் ஒரு வாய்ப்பினையும் எனக்கு நல்கிய பேராசிரியர் மா வைத்திலிங்கம், என் துறையில் துறை சார்ந்த நிபுணர்களாக இருக்கும் அரிமளம் ஐயா, எங்கள் மேனாள் பேராசிரியை டாக்டர் எஸ் ஆர் ஜெயசீதாலட்சுமி அம்மையார், டாக்டர் ராமகௌசல்யா முதல்வராக இருந்து மேனாள் முதல்வராக இருந்த டாக்டர் ராமகௌசல்யா அம்மா அவர்கள், பேராசிரியர் பெருந்தகை அரங்கலா ராமலிங்கம் ஐயா அவர்கள் மற்றும் அத்தனை பெருமக்களுக்கும் என்ன என்னுடன் பேராசிரியராக திகழும் அபிராம சுந்தரி, முனைவர் அபிராம சுந்தரி, முனைவர் பாலசுப்ரமணியம், முனைவர் சங்கரன், எனக்கு தெரியாத எல்லோருக்கும் எல்லா பெருமக்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். கடவுள் வாழ்த்தோடு பள்ளு. பூமேவு வேலணிந்த பூமேவு வேலணிந்த பொற்கமல கையசைய மாமேவு தென்பழனி வள்ளல் மகிழ் பள்ளிசைக்கே நாமேவு நாமேவு சொற்புலவோர் நாவினக்கும் எட்டாத காமேவு பாதிவாள் கணபதி தாழ் காப்பாமே காமேவு பதிவாள் கணபதி தாழ் காப்பாமே. இது வியாழக்குறிஞ்சி என்னும் பண்ணில் அமைந்த கலிப்பா. சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. உலகத்தில் எத்தொழில் புரிந்தாலும் மக்களுக்கு துணை நிற்பது உழவு தொழிலே ஆகும் என்பதை வள்ளுவர் பெருந்தகை உழவு என்னும் அதிகாரத்தில் சுட்டுகிறார். பள்ளர்கள் உழவு தொழில் செய்பவர்கள். இவர்களது வாழ்வியலை சித்தரிக்கும் வகையில் அவர்கள் பாடிய மரபும் பள்ளி இலக்கியமாக மூழ்கிறது. உழவு தொழிலில் உள்ளவர்களுக்கு முக்கியமாக பொழுதுபோக்காக பள்ளி நாடகங்கள் அவர்களுக்கென்றே எழுதப்பட்டு அவர்கள் வட்டாரத்திலேயே அவை பரவலாக பாடி மகிழ்வதாக நிலவி வருவதை இன்றும் காணலாம். பள் என்ற சொல் பண்ணிசையோடு தொடர்புடையது. பண் என்றும் அதற்கு பெயர். குடும்பன் என்ற சொல் பள்ளர்களின் பட்டப்பெயர். செட்டியார்களுக்கு வணிகர் என்று, வணிகர்களுக்கு செட்டியார் என்பது போல்.